நமஸ்காரம். சுந்தரகாண்டம், வால்மீகி ராமாயணத்திலே சுந்தரகாண்ட புத்தகம் கையிலே ஒரே ஒரு ஸ்லோகம், மிகவும் அழகான எல்லோருக்கும் தெரிந்த ஸ்லோகம்தான். படித்துவிட்டு இந்த சுந்தரகாண்டத்திலே எனக்கு மிகவும் பிடித்த ஒரு அத்தியாயத்தை எடுத்துச் சொல்ல விரும்புகின்றேன். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணகோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம் புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயம் மரோகதா அஜாட்யம் வாக்படுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத் அசாத்திய சாதக சுவாமின் அசாத்திய தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. ஆஞ்சநேய மதிபாடகானனம் காஞ்சனாத்ரி கமனீய விக்கிரகம் பாரிஜாத திருமூக வாசினம் பாவயாமி பவ பவமான நந்தனம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணான்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். இந்த அரக்கர்களுடைய மோதி அனுமன் எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு சீதையை பார்த்து அனுமன் எல்லாரையும் ஜெயிச்சாச்சு, இன்னுமே என்னை யாருமே தடுக்க முடியாது, நான் உங்களை திருப்பி கூட்டிகிட்டு போயிடுறேன் வாங்க அப்படிங்கிறான். சீதை என்ன சொல்ல ம் நோ நோ அப்படின்னு சொல்லிட்டான். எப்போ வந்து ராமன் இங்கே வந்து ராவணனை ஜெயிச்சு என்னை மீட்டு கொண்டு போகட்டும், அது வரைக்கும் நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டான். ஹனுமனுக்கும் அது சரியாப்பட்டது. அதனால் திரும்பி போகின்றான். அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு சங்கங்களிலே அவன் அனுமன் திரும்பி போகும்போது அங்கதனும் ஜாம்பவானும் அனுமனும் மற்ற வானர வீரர்களும் உடனடியாக கிளம்பி கிஷ்கிந்தையை நோக்கி பறந்து சென்றனர். இடைவிடாமல் பறந்து சென்ற அவர்கள் வானர சமூகத்துக்கு உட்பட்டிருந்த மதுவனம் என்ற அழகிய நந்தவனத்துக்கு வந்து சேர்ந்தனர். மது வகிய வகிய பூத்து குலுங்கிய மலர்களும் சுவை மிகுந்த கனிகளும் பச்சை பசேல் என்ற செடி கொடி தாவரங்களும் நிறைந்த கண்ணுக்கு விருந்தாக காட்சியளித்தது அந்த மதுவனமாகும். வானர அரசர்களால் மிகவும் கவனமாக பாதுகாக்கப்பட்டு வந்த அந்த மதுவனமானது பிரம்மதேவரால் வாலி சுக்ரீவர்களின் தந்தையான ரிக்ஷாசுரனுக்கு அளிக்கப்பட்டது அப்படின்னு கதை இருக்கு. சீதையை தேடி காடு மேடுகளில் நெடுங்காலம் அலைந்து தீர்ந்த களைப்பாலும் அவரை கண்டுபிடிக்க சுக்ரீவ மகாராஜா விதித்திருந்த காலம் கடந்து போனதாலும் ஏற்பட்ட அச்சத்தாலும் பல நாட்கள் சரியான உணவு இன்றி சோர்ந்திருந்த அந்த வானர படையினர் எல்லாம் ஆள் தொண்டர்கள் உண்பதற்கு காய் கனிகளும் அருந்துவதற்கு தேனும் மிகுதியாக கொண்ட அந்த நந்தவனத்திலே நுழைந்தார்கள். They just they are entering into that மதவனம். நாங்கள் வேண்டும் அளவுக்கு இங்கு உண்ணாமல் நாங்கள் வேண்டும் அளவுக்கு இங்கு உண்ணவும் குடிக்கவும் அனுமதி அளிக்க வேண்டும் என்ற அவர்களது கோரிக்கையை யுவராஜா அங்கதன் ஏற்றுக்கொள்ள மகிழ்ச்சி ஆரவாரம் செய்து கொண்டே தோட்டத்துக்குள்ளே புகுந்து மதுவனம் எங்கும் ஓடியும் ஆடியும் அலைந்து தீர்த்தனர். உண்பதற்கும் குடிப்பதற்கும் அங்கு குறைவில்லாமல் பழங்களும் மதுவும் இருக்க அவற்றை எந்தவித கட்டுப்பாடும் இன்றி இஷ்டப்பட்ட அளவு தின்றும் குடித்தும் தீர்த்தனர். மிதமிஞ்சிய மது மயக்கத்தில் தன்னிலை மறந்த அவர்கள் அழகிய அந்த தோட்டத்தை நாசம் செய்ய துவங்கினர். மரங்களை வளைத்தும் கிளைகளை ஒடித்தும் கொடிகளை அறுத்தும் பூக்களை பீத்து எறிந்து கவனத்துடன் பாதுகாக்கப்பட்டு வந்த அந்த மதுவனத்தை அழிக்கத் தொடங்கினர். கூச்சலிட்டதும் கூச்சலிட்டபடி மரங்களின் மீது ஏறியும் இறங்கியும் ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு மேல் தாவியும் ஒருவருடன் ஒருவர் கட்டித் தழுவியும் சண்டையிட்டும் சமாதானம் செய்து கொண்டும் சிரித்து கொண்டும் அழுது கொண்டும் பெருத்த குரலில் கூக்குரலிட்டும் அமைதியாக இருந்தும் உண்டு முடிந்த காய்கனிகளின் கொட்டைகளையும் தேன் அடைகளையும் பிரிந்து எடுத்த பின் மீதி இருந்த தேன் மெழுகையும் ஒருவர் மீது ஒருவர் விசிறி அடித்து கொண்டும் அந்த நந்தவனத்தில் கூச்சலையும் குழப்பத்தையும் உண்டாக்கினார்களாம். திடீரென மதுவனத்தில் நுழைந்து குடித்து கும்மாளமிட்டு அதனை அழித்து கொண்டிருந்த வானரங்களைக் கண்டு திடுக்கிட்ட காவலாளிகள் மதுவனத்தில் காலை மதுவனத்தின் காவல் தலைவனான ததிமுகன் என்ற வானர வீரனிடம் சென்று முறையிட்டனர். மதிமுகன் மூத்த வானர வீரன் சுக்ரீவனுடைய தாய் மாமன் ஆவான். மதுவனத்தை பராமரித்து பாதுகாப்பதற்காக விசேஷமாக நியமிக்கப்பட்டவன் ஆவான். மதுவனம் பாராவதை கேட்டு கோபத்துடன் வானர படைகளிடம் வந்து அவர்களை தடுத்தான் ததிமுகன். இந்த வனத்திலே அத்துமீறி நுழைந்த இதனை பாழ்படுத்தும் துணிச்சல் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்கலாம். சுக்ரீவ மகாராஜா இதனை அறிந்தால் உங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா என்று அவர்களை கண்டித்தும் அன்பான சொற்கள் பேசியும் தடுத்து நிறுத்த முயன்றான். மதுமயக்கத்திலே தங்கையை இழந்திருந்த இழந்திருந்த அங்கதனும் மற்ற வானரர்களும் அவன் சொன்னதை பொருட்படுத்தாமல் மூத்த வானரர்களான ததிமுகனையே திட்டியும் அடித்தும் உதைத்தும் கைகளாலும் மரங்களாலும் தாக்கியும் அவமதித்து விரட்டி அடித்தனர். வானரர்களது செயல்களால் அதிர்ச்சியும் ஆத்திரமும் கொண்ட ததிமுகன் வானரங்களை பற்றி நேரடியாக அரசனிடம் புகார் செய்து அவர்களை தண்டிக்கச் செய்ய வேண்டும் என்ற நிச்சயத்துடன் சேவகர்களுடன் சுக்ரீவன் இருக்கும் இடத்திற்கு வருகிறான். அங்கே ராம சுக்ரீவர்களுடன் சுக்ரீவனும் கவலையில் ஆழ்ந்திருக்கிறான். சீதையை தேடுவதற்காக நான்கு திசைகளும் அனுப்பப்பட்ட வானர சேனைகளில் தென் திசையை தவிர்த்து மற்ற மூன்று திசைகளுக்கும் சென்றவர்கள் சீதையை காணாமல் திரும்பிவிட்டு வந்து விட்டார்கள். விதிக்கப்பட்டிருந்த கால கெடு கடந்து விட்டது. ஆனால் தென் திசைக்கு சென்றவர்களை பற்றி எந்த தகவலும் இல்லையே. அவர்கள் சீதையை கண்டார்களா இல்லையா? இவ்வளவு காலம் கடந்தும் அவர்கள் திரும்பி வராதது ஏன்? ஒருவேளை அவர்களே அரக்கராக வேறு எவராக கொல்லப்பட்டு விட்டார்களா என்றெல்லாம் யோசித்து இப்பிறவியில் மீண்டும் சீதையை காணும் பாக்கியம் கிடைக்குமா என்ற அவநம்பிக்கையிலும் சோகத்திலும் மூழ்கியிருந்தான் ஸ்ரீராமன். தென்திசை சென்றவர்கள் பெரும் வீரர்கள், புத்திமான்கள். சீதை பிராட்டியை பற்றி நல்ல செய்தியுடன் கண்டிப்பாக வருவார்கள், சோகப்படாதீர்கள் என்று சொல்கிறார் சுக்ரீவன். அது சமயம் தனது தொண்டர்களுடன் அபயம் அபயம் என்று முழங்கிக் கொண்டே சுக்ரீவன் முன்னிலையில் போய் சேர்ந்தான் ததிமுகன். அவன் இருந்த நிலையைக் கண்டு கவலையடைந்த சுக்ரீவனிடம் உணர்ச்சி பொங்க முறையிட்டான் ததிமுகன். நீங்கள் மிகவும் பிரியத்துடன் பரிபாலித்து வரும் மதுவனத்தில் உங்களை சார்ந்த வானரர்களே பெரும் கூட்டமாக வந்து அங்குள்ள காய்களையும் பழங்களையும் உண்டு மதுவையும் தேனையும் குடித்து மரங்களை முறித்து பெயர்த்து எதிர் எறிந்து பூக்களையும் பீத்து போட்டு தேவைகளான தேனடைகளையும் பிரிந்து வீசியும் அற்புதமான அந்த நந்தவனத்தை அழித்து வருகின்றனர். காவலர்களும் நானும் தடுக்க முயற்சித்தும் அதை பொருட்படுத்தாது அவர்கள் எங்க அவர்கள் எங்களை எல்லாம் ஏசி கடுமையாக தாக்கியும் விரட்டி அடித்து விட்டனர். நீங்கள் உடனடியாக தலையிட்டு தோட்டத்தை காக்குமாறு வேண்டுகிறேன் என்று நடந்ததை மன்னனிடம் கூறி வேண்டுகிறான் ததிமுகன். ததிமுகன் அவ்வாறு கூறி முடிந்ததுதான் தாமதம். உடனே சந்தோஷத்தில் ஆஹா என்று ஒலி எழுப்பினானாம். சீதா பிராட்டியை அவர்கள் அந்த வானரர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள் என்பது நிச்சயம் என ஸ்ரீராமன் முகமலர்ச்சியுடன் அறிவித்தானாம். தென்திசை சென்ற வானரர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை வெற்றிகரமாக முடித்துவிட்டு வந்திருக்கிறார்கள். தங்கள் வெற்றியை இவ்வாறு கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். விதித்திருந்த காலக்கெடு முடிந்த போன பின்னும் இட்ட கட்டளையை நிறைவேற்றாமல் இருந்தால் தான் கட்டுக்காவலுடன் பா பாதுகாத்து வரும் அழகிய மதுவனத்தை கண்ணெடுத்தும் பார்க்க துணிவார்களா? ஆகவே ராமா, மகிழ்ச்சி அடைவீர்களாக. சீதை இருக்கிறாள், நன்றாகவே இருக்கிறாள், சிறையில் இருக்கிறாள். ஆகவே ராமா, மகிழ்ச்சி அடைவீர்களாக என்று சொல்லி மிக நலமாக இருக்கிறாள். ஜாம்பவானுடைய ஆலோசனையும் அங்கதனுடைய தலைமையையும் ஆஞ்சநேயனுடைய புத்தியையும் திறனையும் ஆயுதமாக கொண்டு தென்திசை தென்திசை சென்ற வானரர்கள் தேவியை கண்டுபிடித்து விட்டனரே, அந்த நல்ல செய்தியை அவர்களே விரைவில் வந்து நம்மிடையே தெரிவிப்பார்கள் என்று சொல்கின்றான் சுக்ரீவன். இது மாதிரி போகின்றது கடை. அப்போ பின்னர் ததிமுகனிடம் திரும்பிய சுக்ரீவன், மாமா, தென்திசை சென்ற வானரர்கள் சீதா பிராட்டியை தேடி கண்டுபிடித்து விட்டார்கள் என்று தெரிகிறது. அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காகத்தான் மதுவனத்தில் புகுந்து குளித்து கும்மாளமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உங்களிடமும் அவர்களிடமும் நடந்து கொண்டது, காவலாளிகளிடம் நடந்து கொண்டது தவறுதான். ஆனால் போன காரியத்தை நன்றாக முடித்துவிட்டு வந்த அவர்களை தயவு செய்து மன்னித்து விடுங்கள். நீங்கள் உடனடியாக திரும்பிச் சென்று மதுவனத்தை அவர்கள் அழித்ததை நான் மன்னித்து விட்டேன் என்று தெரிவித்து அவர்களை உடனே இங்கு அனுப்பி வைப்பீர்களாக என்று சொல்கிறார். அதே போல ததிமுகனும் அங்கு சென்று அந்த கும்மாளமிட்டு கொண்டிருந்த வானங்களையும் அப்பாடி திரும்பி ஊர் போய் சேருங்கடா அப்படின்னு சொன்னாராம். அந்த வானரங்களும் திரும்பி சுக்ரீவன் இருக்கிற இடத்துக்கு வந்தாங்க. இது போல அழகான ஒரு கதை இருக்கின்றது. அம்மா, இது இன்னைக்கு ஏன் இதை சொல்லணும்னா, எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் நாம் நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு அற்ப சந்தோஷத்திலே அங்கே இருக்கக்கூடிய அமைதியை குறைத்து விடக்கூடாது. When you are in Rome, be a Roman. அதுதான் நல்லது. உங்களுக்காக நமஸ்காரம்.